அனைவருக்கும் வணக்கம். நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு நடந்த ஜோப்தார் அலுவலக உதவியாளர் ரூம்பாய் இதுக்கான கொஷின் பேப்பர் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. mhc தொடர்பான ஃப்ரீ கிளாஸஸ் வந்துட்டு நம்ம சேனல் மூலியமாக எடுத்துகிட்டு இருக்கோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் தெரியுதா வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ கொஷின் பேப்பர் பற்றி பார்ப்போம். இப்போ எக்ஸாம் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க இல்லையா, அப்போ ஸோ மாடல் கொஷின் பேப்பர் வச்சு ப்ரிப்பேர் பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். மொத்த மதிப்பெண் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது. அனுமதி அனுமதிக்கப்பட்டுள்ள நேரம் வந்துட்டு எழுபத்தஞ்சு நிமிடங்கள் தான். பகுதி அ இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நடந்த கொஷினால் தமிழகத்தின் அப்போதைய ஆளுநர் கேட்டிருக்காங்க. அப்போது வந்துட்டு பன்வாரிலால் புரோஹித், இப்போ வந்து ஆர் என் ரவி. ரெண்டு, யாருடைய பிறந்தநாள் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது? ராதாகிருஷ்ணன். இந்த வருடம் இந்தியா எத்தனையாவது சுதந்திர தினத்தை கொண்டாடியது? எழுபத்தி ஐந்து. காற்றை ஒலியாக மாற்றும் இசைக்கருவி நாதஸ்வரம். ஈட்டி எறிதலில் தங்கப்பதக்கம் பெற்ற இந்தியர் யார்? நிரஜ் சோப்ரா. இந்திய உச்சநீதிமன்றத்தின் தற்போதைய நீதி தலைமை நீதிபதி என் வி ரமணா. இப்போ மாறிட்டாங்க. புவியியல் வரைபடத்தில் நீல நிறம் எதை குறிக்கிறது? நீர்நிலைகள். பாண்டிய மன்னர்கள் கொடியில் இருப்பது மீன். குக்கரில் சாதம் வைக்க ஒரு டம்ளர் அரிசிக்கு பொதுவாக எத்தனை டம்ளர் தண்ணீர் ஊற்ற வேண்டும்? ரெண்டு முதல் மூன்று. வீட்டை துடைக்க பயன்படுவது லைசால். மாவட்டத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் பொதுவாக எந்த கிழமையில் நடைபெறும்? திங்கள் கிழமை. நீதிமன்றம் நீதி என்றால் பள்ளிக்கூடம் டேஷ் ஆகும். கல்வி. ஒரு செவ்வகத்தில் எத்தனை பக்கங்கள் இருக்கும்? நான்கு. இந்தியாவின் மிக உயரிய விருது பாரத ரத்னா. மனித உடலில் மிக பெரிய எலும்பு எது? தொடை எலும்பு. சமீபத்தில் ஆப்கானிஸ்தான் முழுவதையும் டேஷ் கைப்பற்றினர். தாலிபன்கள். சென்னை உயர்நீதிமன்றத்தின் கிளை அமைந்துள்ள இடம் எது? மதுரை. முன்னூற்றி எண்பத்தி ஐந்து என்ற எண்ணை கீழ்கண்டவற்றில் எதனால் மிச்சமின்றி வகுக்க முடியாது? மூன்று. உணவு கெட்டுப்போக செய்யும் உயிரியல் காரணி எது? பாக்டீரியா. கீழ்கண்டவற்றுள் கார்போஹைட்ரேட் எதில் அதிகமாக இருக்கிறது? அரிசி. கீழ்கண்டவற்றில் வித்தியாசமானவற்றை கண்டுபிடி. ஆஸ்திரேலியா. எந்த உறுப்பு மூச்சு விடுதலில் ஈடுபட்டுள்ளது? நுரையீரல். கீழ்கண்டவற்றில் எது திடப்பொருள் ஆகும்? ஆப்பிள். இந்தியாவின் ஏவுகணை மனிதர் யார்? டாக்டர் அப்துல் கலாம்.
பனிக்கட்டியால் சூழப்பட்ட கண்டம் எது? அண்டார்டிகா. கோழிப்பண்ணை தொழிலுக்கு பிரசித்தி பெற்ற இடம்? நாமக்கல். விலங்குகளை பாதுகாக்க உதவும் அமைப்பு எது? Blue cross. கீழ்கண்டவற்றுள் எந்த கோட்டை விஜயநகர அரசர்களால் கட்டப்பட்டது? வேலூர். பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? காமராஜர். கோவிட் நைன்டீன் வைரஸ் எந்த ஊரில் முதன்முறையாக கண்டறியப்பட்டது? வூஹான். படித்தவர்களின் எண்ணிக்கை மிக அதிகமாக உள்ள மாநிலம் எது? கேரளா. சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி? துருவப்பகுதி. மனுநீதி சோழனிடம் நீதி கேட்டு வந்த விலங்கு? பசு. மஞ்சள் காமாலை நோய்க்கு சிறந்த மருந்து எது? கீழாநெல்லி. கீழ்கண்டவற்றுள் முத்துலட்சுமி ரெட்டி என்பவரின் நினைவாக செயல்படுத்தப்படும் திட்டம் எது? கலப்பு திருமண உதவி திட்டம். குறிஞ்சி என்பது மலையும் மலை சார்ந்த இடமும். சீரிழமை என்பதை பிரித்து எழுத கிடைப்பது சீர்மை கூட்டல் இளமை. கீழ்கண்டவற்றுள் எது சூரியனை குறிக்காது? திங்கள். அக்னி சிறகுகள் என்ற நூலை எழுதியவர் அப்துல் கலாம். தமிழ் கூட்டல் எங்கள் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழெங்கள். தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை. சித்தம் என்பதன் பொருள் மனம். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற குறள் எந்த அதிகாரத்தில் இருக்கிறது? கல்வி. தவறான சொல்லை கண்டறிக. வென்றான். சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். விருந்தினரின் முகம் எப்போது வாடும்? நம் முகம் மாறினால். வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர் நுகர்வோர். காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் எது? மதுரை. அன்னை தெரசாவுக்கு டேஷ்கான நோபல் பரிசு கிடைத்தது. அமைதி. ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று வளையாபதி. Thank you friends. நம்ம சேனலில் டெய்லிக்கும் வந்துட்டு இது மாதிரி மாடல் கொஷின் பேப்பர் அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங் this video.